En pasathirkuriya அனைத்து உள்ளவங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். சத்யஜோதி நிறுவனம் ஒரு சூப்பரான ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்ன அறிக்கை அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்தலாம், அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள்லாம் பேசலாம். அஜித் ரசிகர்களுக்கு ஒரு கோரிக்கை அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னாப்ப, பேட்டை பிளஸ் விஸ்வாசம் இந்த இரண்டு திரைப்படங்களும் வெளியாகும் திரையரங்குகளில் எந்த விதமான சர்ச்சைகளும் சண்டைகளும் வந்து இருக்கக்கூடாது. ஸோ அதாவது தல ரசிகர்களால் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் எந்த விதமான விமர்சகர்கள், அதாவது விமர்சகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மைக்கை தூக்கிட்டு முன்னாடி வருவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஆட்கள் யாருக்கிட்டையுமே பேட்டை படத்தை பற்றி தரக்குறைவாக பேசக்கூடாது, எந்த விதமான தரக்குறைவான விமர்சனத்தையும் வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒரு அறிக்கை அப்படிங்கிறது நிச்சயமான முறையில் கண்டிப்பான முறையில் இந்த நேரத்தில் வந்து விட்டது அப்படிங்கிறது மிகவும் வரவேற்புக்குரிய ஒரு விஷயம். அதே நேரத்தில் மிகப்பெரிய அளவில் பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ண வேண்டியிருக்குது. மிக குறிப்பாக இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பார்க்கணும். சத்யஜோதி நிறுவனம் இந்த சூழ்நிலையில இந்த அறிக்கையை வெளியிட்டிருப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கவனத்திற்குரிய, அதாவது மிகப்பெரிய அளவில் வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு ட்வீட் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த அறிக்கை அப்படிங்கிறது அனைவருக்கும் போய் சேர வேண்டும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ வந்து பண்றோம். ஸோ நண்பர்கள் அனைவருக்குமே வந்து எந்த அளவுக்கு ஷேர் பண்ண முடியுமோ குயிக்காக ஷேர் பண்ணுங்க. உண்மையான தல ரசிகர்கள் நிச்சயமான முறையில் ஷேர் பண்ணுவீங்க. அதே நேரத்தில் பொதுவான சினிமா ரசிகர்களுமே இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். அதற்கு மிக முக்கியமான காரணம், எந்த விதமான சண்டையோ இல்லைனாக்க ஏதோ ஒன்று ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதனால் பாதிக்கப்படுவது அந்த இளைஞர்கள் மட்டுமல்ல, அந்த குறிப்பிட்ட ரசிகர்கள் மட்டுமல்ல, அவருடைய குடும்பமும் சேர்ந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிறனால தான் இந்த மாதிரியான ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அறிக்கையை வெளியிட்டது மட்டும் இல்லாமல் இதில் குறிப்பாக இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் மறைமுகமாக நம்ம பார்க்க வேண்டியது, சத்யஜோதி நிறுவனம் இந்த மாதிரியான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா அது அவங்களுடைய விருப்பத்தின் பேர் தான் வெளியிட்டிருக்காங்க, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் இது தல அஜித்குமார் அவருடைய கவனத்துக்கு கொண்டு போயிருப்பாங்க, அல்லது தல அஜித்குமார் அவர்களே சொல்லி தான் இந்த இந்த மாதிரியான ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருப்பாங்க, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று அதுக்கப்புறமா இங்க ட்வீட் பண்ணியிருந்தாலுமே அதுவும் தல அஜித்குமார் அவர்கள் சொன்னதாகத்தான் நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ளணும். ஸோ அதனால தான் நம்ம வந்து டைட்டில் அப்படி வச்சிருக்கோம். தல அஜித்குமார் அவர்கள் ரசிகர்கள் அனைவருக்குமே இடுகிற ஒரு அன்பு கட்டளை அப்படின்னு சொல்லலாம் இதுதான். ஸோ அஜித் ரசிகர்கள் யாராக இருந்தாலும் பேட்ட திரைப்படம் பற்றிய த ஒரு தரக்குறைவான விமர்சனங்கள்லாம் இப்போ நிறைய வந்து எழுந்துட்டு இருக்குது சமூக வலைதளங்களில். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை வந்து நிறுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத பதிவு பண்ணிக்கிறேன். இதே நேரத்தில் நம்மளுடைய நண்பர் வந்து ஒரு சில கேள்வி கேட்டிருந்தாங்க, என்ன ரொம்ப நாளாக வீடியோ காணுமே அப்படின்ட்டு. ஸோ சில நேரங்களில் அமைதியாக இருக்கிறது அவசியமாக இருக்குது அப்படின்றத பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ அதற்கான அந்த அமைதிக்கான காரணம் இதுதான் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணிக்கிறேன். நிச்சயமான முறையில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன மேஜிக் நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்குள்ள இருந்தது. ஸோ அதனால தான் எந்த விதமான கருத்தும் நான் கூறாமல் இருந்தது அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணிக்கிறேன். மிக குறிப்பாக இந்த ஒரு ட்வீட் அனைவருக்கும் சென்று சேர வேண்டும், இந்த ஒரு அறிக்கை அனைவருக்கும் சென்று சேர வேண்டும். ஸோ தல ரசிகர்கள் உண்மையிலேயே தல ரசிகர்களாக இருந்தால் இந்த அறிக்கையை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வீர்கள் அப்படிங்கிற எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதை நீங்க ஏற்றுக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. அந்த அறிக்கை என்ன அப்படிங்கிறதையும் நான் கம்யூனிட்டி டேப்ல கொண்டாந்து கொடுக்குறேன். ஸோ ஃபுல்லாக நீங்களே படிச்சு பாருங்க. நான் சொன்னதுல வார்த்தைகள் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கலாம், ஆனால் கண்டென்ட் இதுதான் அப்படிங்கிற சொல்லிட்டு விடைபெறுகிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். சூப்பராக. நான் உங்கள் அன்பு தோழன் ஏ ஆர் எம் முத்து.